வணக்கம், இது VNR LAW TALKIES. இன்று நடிகர் விஜய் அவர்தான் இன்று பேசு பொருள். ஏன்னா இன்றுதான் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று வந்து அவர் தன்னுடைய கட்சி கொடியை வந்து அறிமுகம் செய்திருக்காரு. சற்று முன், ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பு கட்சி கொடியை வந்து அறிமுகம் செய்து பேசியிருக்காரு. அவ்வளவுதான். அது தொண்டர்கள்ட்ட பேசல, ரசிகர் மன்ற நிர்வாகிகள், இப்ப கட்சி நிர்வாகிகள்னு சொல்லலாம். ஒரு இன் கேமராவா ஒரு பில்டிங்ல பத்தொன்பது பேரை வச்சு ஒரு கட்சி கொடிய ஏத்திருக்காரு. இது வந்து அரசியலுக்கு எப்படி சரியா வரும்? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா அரசியல்ன்றது என்ன நினைக்கிறாங்க நடிகர்கள், நேரடியா முதலமைச்சர் ஆக்குறது அப்படின்னு. அது இல்ல. பிறரை ஆளுவது, ஆட்சிக்கு வருவது, அதிகாரம் செலுத்துவது அரசியலே கிடையாது. நீங்க வந்து மக்களுக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கீங்க, மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க, ஏதாவது செய்திருக்கிறீர்களா? இப்ப ஒரு விஜய், நடிகர் விஜய் வந்து ஒரு பெஸ்ட் என்டர்டெய்னர், ஒரு நல்ல என்டர்டெய்னர். அவருடைய சில படங்கள்லாம் நானும் பார்த்திருக்கேன். நல்ல என்டர்டைன்மெண்டா இருக்கும். ஒரு காமெடி சென்ஸ் அவர்கிட்ட இருக்கு, ஒரு நல்ல நகைச்சுவையா நடிக்கக்கூடிய ஒரு திறமை இருக்கு. இப்ப சிவாஜி, ரஜினி, கமல் அந்த மாதிரி எக்ஸலண்ட் பெர்ஃபார்மன்ஸ் நான் சொல்ல மாட்டேன், எக்ஸலண்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்ல மாட்டேன். ஏன்னா சிவாஜியோட பராசக்தி, கமலோட சலங்கை ஒலி, ரஜினியோட முள்ளும் மலரும், இதெல்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும். பெர்ஃபார்மன்ஸ், நடிப்பு, நடிப்பு திறமை, இவங்கெல்லாம் வந்து நடிப்பு திறமையில வந்து பெரிய ஆட்கள், சிவாஜி, ரஜினி, கமல் எல்லாம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து எல்லாருமே விஜய், அஜித், இப்ப இருக்கிற நடிகர்கள் யாரு, விஜய் சேதுபதி தவிர கொஞ்சம் மத்த எல்லாருமே வந்து நல்ல எக்ஸலண்ட் பெர்ஃபார்மன்ஸ் தான் சொல்ல முடியும். என்ன நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்க, என்டர்டைன்மெண்டா கூட்டு போறாங்க, என்டர்டைனர்ஸ். விஜய் வந்து நல்ல என்டர்டைனர், அதுல வந்து எந்த குறையும் நான் சொல்லல. ஏன்னா இப்ப கில்லிலாம் நல்லா இருக்கும். விஜய் நடிச்ச கில்லி வந்து நிஜமா ஜாலியா நான் பார்த்திருக்கேன். என்ன ஆஹ் ஆனா அது மட்டுமே போதுமா அப்படின்னு பார்த்தா இல்ல இல்ல. ஏன்னா அவரு அவர் திரைத்துறையிலே எடுத்துக்கங்களேன், திரைத்துறையில ஏகப்பட்ட பிரச்சனைகள். எத்தனை நடிகர்கள் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு ஒன்று ஒரு வருஷம் ஒன்று வருஷத்துக்கு எத்தனை நடிகர்கள் வறுமையில செத்தாங்க. எல்லாமே இணையத்துல இருக்கு. நாங்க அந்த பெரிய நடிகர் வீட்டுக்கு போனோம், வெளியே நின்று மைக்கை பார்த்து கத்தணும். இந்த பெரிய நடிகர் வீட்டுக்கு போனோம், மைக்கை பார்த்து கத்தணும், அவங்க பிஏட்ட பேசணும். எல்லாம் நடிகரெல்லாம் வெளியே ஒரு இது மாதிரி வச்சிருக்காங்க போல, போய் பேசலாம், அதை அவங்க பாத்துக்கிடுவாங்க போல, தேவையான கூப்பிடுவாங்க போல. ஆனா யாருமே எங்களை கூப்பிடல. பசியும் பட்டினியுமா இப்ப இறந்த நடிகர்கள் அவங்களும் கலைஞர்கள் தானே. எக்ஸலண்ட் பெர்ஃபார்ம். எத்தனை பேர் இறந்தாங்க? அது நடிகை சிந்துல இருந்து எடுத்துங்க, நடிகை சிந்துல இருந்து இப்போ ஒரு பத்து பேர் இறந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்தாங்க. அதையே தீர்த்து வைக்க முடியல. ஆனா இப்ப எம்ஜிஆர் மாதிரி முதலமைச்சர் நினைக்கக்கூடிய தம்பிகள், தம்பி விஜயா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், சீமானுமே தம்பி சீமானுமே சினிமா தானே, அவங்க எல்லாம் வந்து எம்ஜிஆர் வந்து பாதையவே அவங்க உற்று நோக்கல என்ன அர்த்தம்? எம்ஜிஆர் வந்து சரியா அப்சர்வ் பண்ணல. எம்ஜிஆர் வந்து எடுத்த உடனே ஆட்சிக்கு வந்துட்டாரா? கிடையாது. அங்கதான் தப்புன்றீங்க. எம்ஜிஆர் முப்பது வருஷம் தான் ஏற்றுக்கொண்ட தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டு, பேரறிஞர் அண்ணாவை தலைவராக ஏற்றுக்கொண்டு, கலைஞரின் கீழ் திமுக பணியாற்றினவர். முப்பது வருஷம் ஒரு கட்சியில வந்து அவர் வந்து தன்னுடைய கொள்கைகளுக்காக போராடினவர், களம்பல கண்டவர், அதுக்காக வந்து மக்களோட மக்களா நின்றுருக்காரு. அதனால நீங்க டைரக்டா எம்ஜிஆர் ஆக முடியாது. நீங்க முப்பது வருஷம் சர்வீஸ் பண்ணிருக்கீங்களா? இப்பயே விஜய்க்கு வந்து ஏன் கணக்கு ஒரு நாற்பத்தெட்டுல இருந்து ஐம்பது ஐம்பத்தி ரெண்டுக்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த ஏஜுக்குள்ள இருக்கும். இன்னும் முப்பது வருஷம் நீங்க சர்வீஸ் பண்ணி உங்களுக்கு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு வயசு ஆகி போயிடும். சோ நீங்க மக்கள் சேவை அட்லீஸ்ட் ஒரு பத்து வருஷமா மக்களுக்கு ஏதாவது சர்வீஸ் பண்ணுங்க. சும்மா சினிமால நடிக்கிறது, அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துக்கே ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் கால் ஷீட்டு, மிச்சம் பதினோரு மாசங்கள் நடிகர்கள் பூரா சும்மா இருக்கான். தேங்கின தண்ணீர் வேஸ்ட். அந்த மாதிரி தான் உங்க வாழ்க்கை இருக்கு. உங்களுடைய சிந்தனை ஓட்டமா தான் இருக்கு. பதினோரு மாதங்கள் ஒவ்வொரு நடிகரும், இன்னும் சில நடிகர்கள் எல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் தான் வர்றான். இப்ப அவங்க வெளியே வந்து யார்ட்டையும் பழகுறது கிடையாது, மக்களுக்கு சர்வீஸ் பண்ண கிடையாது, மக்களோட பழகுறது கிடையாது, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது. அப்ப என்ன ஆகும்? டைரக்டா முதலமைச்சர் தான் அந்த கனவுலயே வண்டியை ஓட்டுறது. இன்னும் சில மனக்குழப்பங்களும் வந்துருது நடிகர்களுக்கு. இப்ப சுசி லீக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பயமா இருக்கு. அவங்க சொல்றதெல்லாம் எவ்வளவு உண்மைன்னு தெரியல. விஜயில இருந்து எல்லாரையும் பத்தி சொல்றதெல்லாம் பார்த்தா ரொம்ப வருத்தமா இருக்கு. சோ அவங்களெல்லாம் ஒரு சைக்காலஜிஸ்ட கூட போய் நம்ம ஆறுதல் சொல்லணுமே தவிர, விஜய் வந்து நம்ம அப்படித்தான் பார்க்க முடியுமே தவிர, விஜய் வந்து மக்களுக்காக என்ன சர்வீஸ் பண்ணிருக்கீங்க? நீங்க டைரக்டா வந்து முதலமைச்சர் ஆகிறது உங்களுக்கு நோக்கம் சொன்னீங்கன்னா அது ரொம்ப நகைச்சுவை. ஏன்னா இன்னைக்கு வந்து மீடியா வந்து மக்கள் கையில இருக்கு. இந்த பேர ஆனந்த விகடன் குமுதம் ஆஹ் அப்படின்னு ஒரு ஒரு குறிப்பிட்ட சாராட்ட இல்ல. அதைத்தான் நீங்க புரிஞ்சுக்கிட மாட்டீங்க. நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கிற மக்கள் கவனிப்பாங்க. திமுகவா இருக்கட்டும், அண்ணா திமுகவா இருக்கட்டும், ஆஹ் திகவா இருக்கட்டும், மதிமுகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நீங்க நல்லா எடுத்துங்க. ஒரு கட்சியை பத்தி விமர்சனம் பண்ணும்போது ஜவஹர்லால் நேரு அப்படி சொன்னார் அன்னைக்கு, பெருந்தலைவர் காமராஜர் அப்படி சொன்னாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல அப்படி செயல்பட்டாங்க, ஆஹ் கம்யூனிஸ்ட் இடதுசாரி தோழர்கள் அப்படி செயல்பட்டாங்க, அண்ணன் வைகோ இத்தனை கிராமங்கள் நடந்து போனாரு, கலைஞர் கலைஞர் மாதிரி ஒரு பிறவி மேதை. நேற்று ஒரு சிரிப்பு நடிகர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, விஜய் வந்து அதெல்லாம் பேசலாம் வேண்டியதில்லை, மக்கள்கிட்ட வந்து டைரக்டா முதலமைச்சர் ஆயிடலாம். இது என்ன ஒரு அபத்தமான பேச்சு. பெருந்தலைவர் காமராஜர் பேசினாரான்னு கேட்கிறாரு அந்த நகைச்சுவை நடிகர். இதெல்லாம் என்ன ஒரு அபத்தமான பேச்சு. ஒய்ஜி மகேந்திரன் ஒரு காமெடி நடிகர் சொல்றாரு, பெருந்தலைவர் காமராஜர் காமராஜர் எல்லா மொழியிலையும் பேசுவாரு. காமராஜர் அடிப்படையில வெள்ளையர்களுக்கு எதிராக போராடினவர். அவர் ஐம்பது வயசு வரைக்கும் வெள்ளையர்களுக்கு எதிராக போராடினவர். என்ன அதனால வந்து வெள்ளையர்கிட்ட வந்து நீ அது பண்ணியா இது பண்ணியா சங்க இலக்கியத்திலிருந்து உதாரணம் கொடுத்து பேச முடியாது, பேச தேவையும் இல்லை அவருக்கு.
உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு அது? அதனால வந்து அது வந்து வெள்ளையரை எதிர்த்து போரிடும் போது ஆர்கனைஸ் தான் பண்ணுவாங்களே தவிர உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா சுதந்திரத்துக்கு அப்புறம் சுதந்திரத்துக்கு அப்புறம் பேச்சுக்கு ஒரு முக்கியத்துவம் வருது. ஏன்னா அடுத்து என்ன செய்ய போறீங்க சுதந்திரத்துக்கு அப்புறம்? நீங்க சோசியலிஸ்டா இருக்க போறீங்களா, கேபிட்டலிஸ்டா இருக்க போறீங்களா, கம்யூனிஸ்டா இருக்க போறீங்களா, இல்ல ஒரு ரிப்பப்ளிக்கா இருக்க போறீங்களா, இல்ல ஏதாவது மன்னராட்சி வரப்போதா? ஏன்னா இந்தியாங்கிறது ஒரு பெரிய சப்கான்டினென்ட், பல நாடுகள், பல மதங்கள், பல இனங்கள், பல மொழிகள் சேர்ந்து உருவாக்கக்கூடிய ஒரு ஒன்றியம். அப்ப இது என்ன மாதிரியான ஆட்சி முறையா இருக்கு? அப்ப அந்த இடத்துலதான் வந்து உங்களுக்கு வந்து அண்ணல் அம்பேத்கர் பேசுறாரு, தந்தை பெரியார் பேசுறாரு, பேரறிஞர் அண்ணா, கலைஞர். கலைஞர் வந்து கலைஞர் மாதிரி பேச முடியாது. இப்ப பெருந்தலைவர் காமராஜரால கலைஞர் மாதிரி பேச முடியாது. கலைஞர் வந்து பிறவி மேதை, அவருடைய ஞாபக சக்தி, அவர் வந்து சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி கலைஞர். அவருடைய ஞாபக சக்தி வந்து ஒரு அற்புதமானது. அந்த மாதிரி எல்லாம் பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா பெருந்தலைவர் காமராஜருக்கும் கலைஞருக்கும் ரொம்ப வித்தியாசங்கள் இருக்கு. அதனால வந்து பெருந்தலைவர் காமராஜர் என்ன பேசினாரு நடிகர் விஜய் சொல்றது அர்த்தமற்றது. இந்த சிரிப்பு நடிகர் சொல்றது சிரிப்பு சிரிக்கத்தான் வேணும். ஏன்னா பெருந்தலைவர் காமராஜர் செயல்படுத்தினவர் எல்லாத்தையும். நடிகர் விஜய் என்ன செயல்பட்டு இருக்காரு, எந்த இடத்துல செயல்பட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல நடிகர் விஜய். இல்ல ஏதாவது ஒரு இடத்துல சிஏஏ பத்தி உங்களுடைய கருத்து என்ன, டிமானிட்டைசேஷன் பத்தி உங்களுடைய கருத்து என்ன, எதுலயா தெளிவா இருக்கா? திரைப்படங்கள் அது சொன்னார் இது சொன்னார், நானும் போய் பாக்குறேன், எதுலயுமே தெளிவா இல்ல. ஒரு பேட்டி விடுங்க, கொடி ஏத்திட்டு போயிருங்க. இது என்ன கிளாப் அடிச்சு வச்சுட்டு ஒரு சினிமா ஷூட்டிங்கா இது? சினிமா ஷூட்டிங் ரொம்ப ஈஸிங்க. நீங்க இருப்பீங்க, ஹீரோயின் இருப்பீங்க, இருப்பாங்க, ஒரு கேமராமேன் இருப்பாரு, நீங்க இன் கேமரா ஒரு ரூம்குள்ள உட்காந்து டான்ஸ் ஆடி எதையோ பண்ணி முடிச்சுக்கிடுவீங்க. இது பப்ளிக். மக்களுக்கு நீங்க என்ன சேவை செய்ய வந்திருக்கீங்க, மக்களுக்கு என்ன மாதிரி மாற்று அரசியலை முன்வைக்கிறீர்கள்? இதை நான் மட்டும் கேட்க மாட்டேன், தமிழ்நாட்டுல இருக்க கடைக்கோடி கிராமத்துல இருக்கிற கேட்போம். வழக்கறிஞர் தான் கேட்கணுங்கிறது இல்ல, டாக்டர் தான் கேட்கணுங்கிறது இல்ல, ஒரு எளிய விவசாயி கேட்பான், ஒரு சிறுபான்மையினர் சகோதரர் கேட்பான், சிஏ பத்தி உங்க நிலைப்பாடு என்ன தம்பி விஜய் அப்படின்னு கேட்பாங்க. யூனிஃபார்ம் சிவில் கோடு அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்பாங்க. அது எத்தனை அபத்தமானது, அதெல்லாம் சொல்ல தெரியணும், அதை மனசுல உள்வாங்கணும், அதுக்காக பேசணும், அதுக்காக களம் வாங்கணும். நீங்க எது பக்கம் நிக்கிறீங்க, யார் பக்கம் நிக்கிறீங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியணும். பெரும்பான்மை மக்களுக்கு பெட்ரோலு, கேஸ், டீசல் விலைவாசி எப்படி? ஒரே ஒரு மனிதன் வந்து கல்யாணத்தை ஆறு மாசமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு மனிதர் ஒரு குடும்பத்துல ஆறு மாசம் அந்த கல்யாணம் முடிஞ்சிருச்சா என்னன்னு கூட எனக்கு தெரியல. ஒரு குடும்பத்துல மும்பையில பாத்தீங்கன்னா கல்யாணம் மட்டுமே ஒரு ஆறு மாசம் நடக்குது. அப்படி எங்கேயுமே நடந்ததா எனக்கு தெரியல. நான் சார்லஸ் டயனா கல்யாணத்தை பார்த்திருக்கேன், இங்கிலாந்து இளவரசி. அது கூட இப்படி நடக்கல, ஆறு மாசமா நடக்கும் ஒரு கல்யாணம். எத்தனையோ ஆயிரம் கோடிகள்ன்றாங்க. இதெல்லாம் யாரு பணம்? அப்ப பெட்ரோல், டீசல், கேஸ் ஏன் மிக குறைவான விலையில் விற்கக்கூடிய இந்த காலத்துல ஏன் நமக்கு வந்து நூறு ரூபா ஆயிரம் ரூபா அப்படி ஏன் விற்குது? பெட்ரோல் நூறு ரூபா, கேஸ் ஆயிரம் ரூபாய்க்கு ஏன் விற்குது?
இருநூத்தி நாற்பது ரூபாய் கேஸ் கொடுங்க, பெட்ரோலை நாற்பது ரூபாய்க்கு கொடுங்க, இதை பேசுங்க நடிகர் விஜய். இதுக்கு களமாடு களமாடணும், களமாடி இருக்கிறார்கள். நீங்க கலைஞர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, பெருந்தலைவர் காமராஜர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, யாராக தந்தை பெரியார், தந்தை பெரியார் தொண்ணூத்தி எட்டு வயசு வரைக்கும் களமாடி இருக்காரு. தன்னால உடல்நிலை குறைவு ஏற்பட்டப்ப கூட அவர் எவ்வளவு சிரமப்பட்டார் தமிழ்நாடுக்கே தெரியும். தான் கொண்ட கொள்கையில் அண்ணல் அம்பேத்கர் கடைசி வரைக்கும் போராடினார். மகாத்மா காந்தியை பத்தி சுட்டுக் கொள்ற அந்த செகண்ட் வரைக்கும் அவர் மக்களுக்காக பேசிக்கிட்டு இருந்தார். பண்டித ஜவஹர்லால் நேரு, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், யாரை எடுத்துக்கங்க, கக்கன் எடுத்துக்கங்க, கடைசி வரைக்கும் ஜிஹெச்ல விழுந்து செத்தார். ஜிஹெச்ல ஒரு சாதாரண பெட்ல பொது வார்டுல கிடந்தார் கக்கன். அவ்வளவு பெரிய தமிழ்நாட்டோட அமைச்சர், காமராஜருக்கு அடுத்த ரெண்டாவது இடத்துல இருந்தவர். அப்ப இத்தனை எளிமையான மனிதர்கள் ஆனா வலிமையா இருந்திருக்காங்க. அது காரணம் அவங்க மக்கள்கிட்ட பேசினாங்க, மக்கள்கிட்ட இருந்து வந்தாங்க அரசியல் தலைவரா. நீங்க சினிமால இருந்து வரக்கூடாது, பேஸ்புக்ல இருந்து வரக்கூடாது, வாட்ஸ்அப்ல இருந்து வரக்கூடாது, ட்விட்டர்ல இருந்து வரக்கூடாது. நீங்க எங்க இருந்து வரணும்? மக்கள்கிட்ட இருந்து வரணும். அட்லீஸ்ட் நீ கொடியை அறிமுகப்படுத்திட்டீங்கல்ல, இன்னைக்கு ஒரு பிரஸ் வைங்க, பிரஸ் மீட் வைங்க, பிரஸ் மீட் வச்சு சொல்லுங்க, சிஏல உங்க நிலைப்பாடு என்ன, காமன் சிவில் கோட்ல உங்க நிலைப்பாடு என்ன, நாடே எதிர்பார்க்குதுல, பெட்ரோல் கேஸ் டீசல் ஏன் இவ்வளவு அதி பயங்கரமா விக்குது, நடந்த நடந்து முடிஞ்ச டிமானிட்டைசேஷன் அது ஏற்படுத்தின பேரழிவு, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன, நடந்தே போய் செத்தாங்களே கொரோனா டயத்துல ஏழை தொழிலாளர்கள், அதை பத்தி உங்க கருத்து என்ன, எதை பத்தியாவது உங்க கருத்து என்ன? எதுவுமே இல்லாம கிளாப் அடிக்கிற மாதிரி போறதுக்கு இது ஒரு ரூம்ல ஹீரோயினும் ஹீரோவும் ஒரு கேமராமனும் வச்சு எடுக்கிற ஷூட்டிங் கிடையாது திரு விஜய் அவர்களே. இது மக்கள், பல கோடி மக்கள் சம்மந்தப்பட்டது. சோ அரசியலுக்கு வர பத்தி நல்லா யோசிங்க. ஏன்னா மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஏன்னா நீங்க என்ன செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. நான் முதலமைச்சராலும் அதை செய்வேன்னு சொல்றது நீங்க தேவையே இல்லை. ஒரு ஜோசியன்ட்ட போறீங்க, ஒரு ஜோசியனை எப்ப நம்புறான் ஒரு மனிதன்? அவன் கடந்த காலத்துல அவன் வாழ்க்கையில் நடந்த எதையாவது ஒண்ணு தப்பி தவறி தற்செயலா ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவான். அது உண்மையா இருந்தா அந்த ஜோசியனை நம்புவான். அப்ப எதிர்காலத்துல நடக்கிறத நீ அப்படியாவே இப்படியாவே சொன்னா ஜோசியனை நம்புறான். சரியா? நாம் ஏற்றுக்கொள்கிறோம் இல்லையா, சமுதாயத்துல சில பேர் அந்த ஜோசியங்கிறத பாக்குறாங்க இல்லையா? ஆனா எதிர்காலத்துல நீ அப்படி ஆயிருவ இப்படி ஆயிருவ மட்டும் சொல்லிட்டு இறந்த காலத்துல என்ன இதுன்னு தெரியலன்னா அந்த ஜோசியனை எப்படி நம்புவான்? நம்ப மாட்டான். சோ நீங்க நான் வந்து நான் அப்படி செய்யறேன் இப்படி செய்யறேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க முதலமைச்சர் ஆனா இது செய்ய செய்ய வேண்டாம், நீங்க முதலமைச்சர் ஆனா அது செய்ய வேண்டாம். ஆனா முதலமைச்சர் ஆவதற்கு முன் மக்களுக்கு என்ன செய்ய போகிறீர்கள்? இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. முதலமைச்சர் ஆகணுங்கிற ஆசை இருக்குல்ல, உங்களுக்குன்னு இல்லைங்க, நடிகர் விஜய்க்கு மட்டும் இல்ல, நேத்து சினிமா இன்ட்ரடியூஸ் ஆன சாதாரண ஒரு நடிகன் வரைக்கும், காமெடி நடிகன் வரைக்கும் எல்லாருக்கும் அது முதலமைச்சர் பெருங்கனவா இருக்கு, பேர் ஆசையா இருக்கு. சோ நீ என்ன செய்ய போறீங்க? உங்களுடைய இது வரைக்கும் நடந்த நிகழ்வுகள்ல, வரலாற்று நிகழ்வுகள், குறைஞ்சபட்ச தமிழக அளவுல நடந்த நிகழ்வுகள் உங்களுடைய கருத்து என்ன? அதை பொது வெளியில பகிருங்க, களமாடுங்க, மக்களோட வந்து நில்லுங்க, மக்களோட வந்து நில்லுங்க. எந்த பிரச்சனையா இருக்கட்டும் மக்களோட வந்து நின்று போராடி காமிங்க. நீங்க யாருங்கிறது மக்களுக்கு தெரியட்டும். குறைஞ்சபட்சம் உங்களுடைய மனசை திறந்து காமிங்க.
ஆகவே நடிகர் விஜய்னு இல்ல, யார் வந்தாலும் நடிகர் விஜய்னு இல்ல, பிளம்பர் வந்தாலும் சரி, எலக்ட்ரிஷியன் வந்தாலும் சரி, வக்கீல் வந்தாலும் சரி, டாக்டர் வந்தாலும் சரி, கொத்தனார் வந்தாலும் சரி, சித்தாள் வந்தாலும் சரி, இன்ஜினியர் வந்தாலும் சரி, அரசியலுக்கு யார் வந்தாலும் வரவேற்கிறோம் புதியவர்களை. ஆனா வருபவர்கள் தயவு செய்து மக்களுக்கு ஏதாவது சேவை செய்துவிட்டு வாருங்கள் என்பதுதான் விஎன்ஆர் லா டாக்கீஸ் கோரிக்கையாக இருக்கிறது. அடுத்த காலம் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.